ஏக்கா, என்ன பேன் நிறைய கிடக்கோ?
ஆமாம் சந்திரா, நிறைய பேனு கிடக்கு. எதை எடுக்க எதை விடன்னு தெரியல. இந்த வெயிலுக்கு அவ்வளோ பேனும் குட்டி போட்டு உன் தலையில தான் குடி இருக்கு போல.
என்ன செய்ய, இந்த பிள்ளை காலேஜுக்கு போக பத்தியா, அங்கே போய் ஏதாவது பேனில் வாங்கி நம்மக்கிட்ட தான் படுத்திருக்கும் பத்தியா, நமக்கு தந்துடுறது. நம்மளாவது அந்த பிள்ளையை பார்ப்போம். நம்மளுக்கு பார்க்க யார் இருக்கா சொல்லுங்க.
சந்திரா, இந்த குழுக்கு ரூபா வைக்கணுமே. நீ 2 நாள்ல குழுக்கு நாள் வந்துட்டு பத்தியா, நாள் ஓடவே தெரியல.
ஆமாம், நீ 2 நாளில் ரூபா வைக்கணும். பணம் வாங்கும்போது நல்லா தான் இருந்து, செலவழிக்கும் போது நல்லா தான் இருந்து, ரூபா வைக்கும்போது தான் சிறையாக இருக்குது. ஆமாம், இந்த லட்சுமி அக்கா இப்போ வீட்டிலேயே இருக்குது இல்லையே. ஒரே அக்கா வீடு அக்கா வீடு அங்கே ஓடிடுறாங்க. பார்க்கவே முடியல. பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு பத்தியா.
ஆமாம், அவ ஒரே அக்கா விட்டாம்பே கிடக்கா. பாவம்ல, மாப்பிள்ளை சோறு வச்சு கொடுக்கணுமா எடுக்கணுமா அவளுக்கு ஏதாவது இருக்கா? எந்த நேரமும் அக்கா வீடு அக்கா வீடு அக்கா வீட்லயே கிடக்கா. அங்கே நான் அடுத்த தெருலையா இருக்கு அக்கா வீடு. பஸ் ஏறில போகணும். கொஞ்சமா யோசிக்கண்டாமா பொம்பளை?
ஏக்கா, அவங்க பாவம் எங்கே போவாங்க சொல்லு. அவங்களுக்கு அக்கா வீடு தான். முன்னாடியே போக மாட்டாங்க. இப்போ என்னன்னு தெரியல, அடிக்கடி போயிட்டு போயிட்டு வராங்க. அக்கா வீடுன்னா போக வேண்டியது, அதுக்கு ஒரு கணக்கு இருக்குல்ல. இது சும்மா போயிட்டு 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 வராங்க. பாரு, எந்த நேரமும் வீடு பூட்டி தான் கிடக்கு. நானும் இன்னைக்கு காலை மீன் வாங்கலான்னு போகிறேன், வீடு பூட்டி தான் கிடக்கு. ஏக்கா, இல்லை, சத்தியா இருக்கா. சத்தியா போகல, சத்தியா இங்கே தான் இருக்கா. அப்போ இருந்தா போல, அப்புறம் வந்துட்டா. நான் தான் நேற்று பூமாரிக்கு சாப்பாடு வச்சு கொடுத்து அவளுக்கும் சாப்பாடு வச்சு கொடுத்தேன். அப்போ சாயங்காலமும் கொஞ்சம் வெஜிடபிள் பிரியாணி பண்ணியிருந்தேன், கொடுத்து விட்டேன். அப்போ பூமாரி கொண்டு கொடுத்துட்டு வந்தா.
அப்படியா? சத்தியா இங்கே இருக்கா? எனக்கு தெரியலையே. தெரிஞ்சா நானே ஏதாவது வச்சு கொடுத்துருப்பேனே. பாவம், அந்த பிள்ளைக்கு சமைக்கவும் தெரியாது. ஆமாம், இப்போ எந்த பிள்ளைகளுக்கு தான் சமைக்க தெரியுது? ஃபுல்லாக டிவியும் செல்லும் இருந்து பார்த்து பார்த்து தான் இருக்காளுகளே தவிர சமையல் படிப்போமேன்னு இல்லை. நம்மளெல்லாம் அந்த காலத்தில் 8 வயசுலேயே தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்லுவா, முத்தத்தை தூத்து தொல்லின்னு சொல்லுவாங்க, பெரிய பிள்ளை அண்ணன் காய்கறியை வெட்டி பழகுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒவ்வொன்றா நம்ம படிக்க தான் செஞ்சோம். இப்போ உள்ள பிள்ளைகள அப்படியா? ஒரு வகையும் கொண்டு கொள்ளாது. எந்த நேரமும் செல்லே கட்டி பிடிச்சிட்டே கிடக்கம்மா.
என்ன செய்யக்கா, நம்ம காலம் அப்படி இருந்து அம்மா அப்பா சொல்ல நம்ம கேட்டு வளர்ந்தோம். இப்போ அப்படி இல்லையே. என்னவோ கம்ப்யூட்டர் காலம்ல சொல்லுவாங்க. கம்ப்யூட்டர் காலத்தில் எல்லாம் கம்ப்யூட்டர் மயமாக தான் நடக்கு. ஆமாக்கா, நம்ம காலத்துல எல்லாம் இப்படியாக்கா நல்லா இருந்துச்சு. இப்போ பாரு, பிள்ளைகள வெளியே விட முடியுதா பாரு. பிள்ளைய சின்ன பிள்ளைகள கூட நம்ம ரோட்டில் விட முடியல. நம்ம காலத்தில் அப்படியா இருந்தோம்? தெருவுக்கு தெரு எல்லா பிள்ளைகளும் கிடந்து 10-15 பிள்ளைகளும் கிடந்து விளையாடுவோம், ஓடுவோம், சாடுவோம், கண்ணாம்பத்தி கல்லாமண்ணா கல்லாம் போலீஸு எல்லாம் விளையாடுவோம். ஐஸ் அக்காக்கா ஐஸு பிடிச்சி விளையாடுவோம், ஈச்சை பிடிச்சி விளையாடுவோம், எல்லா விளையாட்டும் விளையாடுவோம். இப்போ அப்படி நம்ம பிள்ளைகள விட முடியுமா சொல்லுங்க? அதுக்கு வீட்டிலேயே டிவி பார்த்துட்டு எவ்வளவோ மேலே நினச்சிட வேண்டியதான்.
ஆமாக்கா, நீங்கள் சொல்றது சரிதான். வெளியே விளையாட விட்டுக்கிட்டு ஐயோ பிள்ளைய காணுமே காணுமேன்னு தேடி பத பதச்சிட்டு இருக்கிறத விட செல்லையும் டிவியும் பார்த்துட்டு போட்டுன்னு விட்டுறலாம். கண்ணு தான் என்ன ஒன்று, கண்ணு தான் பிள்ளைகளுக்கு பாதிக்கும். வேற என்ன செய்ய? ஆமாம், என்னத்த சொல்ல, கம்ப்யூட்டர் காலம் கம்ப்யூட்டர் காலம்னு சொல்லி காலம் கெட்டு போச்சு. சரி, பிள்ளைகளை வீட்டிலேயே கிடக்கேன்னு விட்டுற வேண்டியதான்.
நெட்டவள்ளியையும் போய் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. அன்னைக்கு நம்ம எல்லாரும் சோறு கொண்டு போனோம், அதோடி சரி. அப்புறம் அவளை போய் பார்க்க போகிறதும் இல்லை. நம்ம போகிற வழின்னா எட்டி பார்த்துடலாம். அவளுக்கு வீட்டுக்கு நீ அடுத்த தெருவுக்குலாம் போகணும், போராட்ட போய் பார்க்கணும் என்ன செய்யாளோ. இப்போ 8 மாதம் தொடங்கியிருக்கலாக்கா? என்ன 8, 8.5 மாதம் தொடங்கியிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, 8, 8.5 மாசம் இருக்குமே. நேத்து அவ மாமியா மீன் வாங்க வந்தா, அப்ப கேட்டனே, சொல்லிச்சு வீட்டுல இருக்காளாம்.
பாவம், அவ தம்பிக்கும் பொண்ணு பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. அந்த கதை என்னாச்சோ, பொண்ணு பார்த்தாலோ என்னவோ ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அந்த பையனும் இனி பேருமா நாளும் ஆயிட்டுல வந்து. ஆமாம், அதை விடு. பொண்ணு பார்க்கறது அவ விருப்பத்துக்கு பார்த்துக்கிட்டு, நம்ம பார்த்து கொடுத்தா ஆயிரம் குறை சொல்லுவா. அவங்க அவங்களுக்கு அவங்க பார்த்தா தான் சரி. இப்போ தான் புரோக்கரு, மேட்ரிமணி, அந்த மணி இந்த மணின்னு இருக்கே, அதில் ரூபாயை கொடுத்தான்னா உடனே பார்த்து சொல்ல போகிறாங்க.
ஆமா, இந்த லட்சுமி பொண்ணு இருக்குன்னு அன்னைக்கே சொன்னாளே. அன்னைக்கு இந்த நம்ம சோறு கொடுக்க போனோமே, அப்போ அவாட்டு வெளியூருக்கு போயிட்டா. அது எங்க இருக்கு என்னன்னு சொன்னா கூட நம்மளா கூட்டிட்டு போவோம். பாவம், சீக்கிரம் கல்யாணமா அந்த பையனை கல்யாணம்ல, நல்ல பையன் அந்த பையனும்.
என்ன செய்யக்கா, பொண்ணு கிடைக்க தான் குதிரை கொம்பா இருக்குது. பொண்ணுகளே இல்லை, பொண்ணுக்கு பஞ்சமாக இருக்குது இந்த காலத்தில். அந்த காலத்துலலாம் வீட்டுக்கு அஞ்சு பொம்பளை பிள்ளைகள, ஆறு பொம்பளை பிள்ளைகள், நாலு பொம்பளை பிள்ளைன்னு இருக்கும். இப்போ ஒரு பொம்பளை பிள்ளைகள் கூட இல்லை. பொம்பளை இனி உள்ள காலத்தில் பொம்பளை பிள்ளைகளுக்கே கஷ்டம்தான் கல்யாணம் பண்ணதுக்கு.
ஆமா, தங்கம் என்ன விலை விக்கி, பொம்பளை பிள்ளைய போட்டு கட்டி கொடுக்க முடியுமா? கஷ்டமாக தான் இருக்கு இனி உள்ள காலம்.
ஏக்கா, தங்கம் எவ்வளோ விலைக்கு விற்றா என்ன? என்ன, அந்த காலத்தில் 50 பவுன் நகை போட்டாச்சுன்னா இப்போ 10 பவுன் போட்ட வேண்டியதா. எல்லா கணக்கும் ஒன்று தானக்கா.
அது எப்படி? 50 பவுன் எங்கே இருக்கு, 10 பவுன் எங்கே இருக்கு? 50 பவுன் போட்டுன்னு சொல்லுவாங்க. 10 பவுனுக்கு பத்தே 10 பவுன் தான் போட்டு வந்தான்னு சொல்லுவாங்க. மதிப்பு கூடினாலும் நம்ம குறைச்சி போட்டா குறைச்சி போட்டேன்னு தானே சொல்லுவா.
குற்றாலம் இன்னொரு நாள் போகணுன்னாக்கா அழகாக இருந்து குளிக்கிறதுக்கு நல்லா இருந்து. சீசன் இல்லாமலே நல்லா இருக்கே, அப்போ கொஞ்சம் சீசனில் போனால் எப்படி இருக்கும்? இனி அந்த அவங்க அக்கா வீடு அங்கே தானே. இனி ஆனி ஆடி மாதம் தான் சீசன் அங்கே. அப்போது அவங்க அக்கா வீட்லேயும் போய் எட்டி பார்த்துக்கிட்டு ஒரு நாள் நின்றுக்கிட்டு அப்படி போய் குளிச்சுட்டு எடுத்துட்டு வரணும்னாக்கா. ஆமாம், சீசனுக்கு போவோன்னா அதுக்கடையில் லட்சுமி அக்கா அங்கே வீடு மாதிரி அங்கே போய் இருக்காங்களோ என்னவோ தெரியல.
ஆமா, இருந்தாலும் இருக்கும். இனி அவ இனியா சும்மா நம்ம அங்கே இங்கே அலைவானே, அக்கா வீட்டுக்கிட்டே போய் இருப்போம்னு சொல்லிட்டு அங்கே வீடை பார்த்து போனாலும் போவா.
என்ன பட்டு, இப்போ வாக்கிங் வந்தோன்னே கொஞ்சம் பரவாயில்லையா?
ஆ, கொஞ்சம் பரவாயில்லைங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்தாலே அப்படிதான் ஒரு மாதிரி வருது.
அங்கே பாருங்கக்கா, நெட்டவள்ளி வரா. இப்போதான் அவளை பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன், அவளே வந்துட்டா.
என்ன அரவேக்காடுகளா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆனாலும் என்னை வந்து ஒரு நாள் கூட பார்க்க முடியல பார்த்தீங்களா உங்களுக்கு? அன்னைக்கு விசேஷத்துக்கு வந்தது, அதுக்கப்புறம் வந்து எட்டி பார்க்க வந்தீங்களா?
என்ன நெட்டவள்ளி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? மறுபடி டெய்லி ஓடி ஓடி வருவ, நாங்களும் வருவோம். இப்போ உனக்கு வர முடியல, எங்களுக்கு வர்றதுக்குள்ள நேரம் இல்லை. என்ன சேகரு, நீ வேலைக்கு ஒன்றும் போகலையோ?
இல்லக்கா, ஆஃப் டே வரை தான் போனேன். மத்தியானத்துக்கு அப்புறம் வந்துட்டேன். அவளுக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்க ஒரு மாதிரி வருதுன்னு சொல்லுகா. வெக்கையா வேற இருக்கு பார்த்தீங்களா? ஏசி ஓடிட்டு தான் இருக்கு. ஏசி போட்டால் சளி பிடிக்குன்னு சொல்லுகா. ஏசி அணைச்சா வெக்கையா இருக்கு, இருக்க முடியலன்னு சொல்லுகா. அப்போ டாக்டர் சொன்னாங்க, டெய்லி கொஞ்சம் வாக்கிங் மாதிரி கூட்டிட்டு போங்க, நாளும் ஆயிட்டல அப்படின்னு சொன்னாங்க. அதான் சரி வாக்கிங் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
நெட்டவள்ளி, இரியா, கொஞ்சம் பேசிட்டு போவோமே.
இல்லை தாமராக்கா, நான் நிற்கேன். இவ்வளோ நேரம் வீட்டில் இருந்து இருந்து தான் முடியவே மாட்டுக்கு. அதான் கொஞ்சம் நடக்கலாம்னு சொல்லி உங்களை கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆமா, வெயில் பத்தியா, எங்களுக்கே இருக்க முடியல. பின்ன நீ நிற மாச சூழி, உனக்கு எப்படி இருக்க முடியும்? ஐயோ, வெயில் கொளுத்தல்லாம செய்யி. சரி, குழந்தை பிறக்கடி நேரம் மழை தண்ணியுமா இருக்கட்டு.
என்ன தூங்கிட்டியா? அணக்கம் இல்லை.
ஆமாம், தூங்கியேன். எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்களே, என்னன்னு கேட்போமேன்னு இருக்கேன். ஏன், உன்ன நடக்கணுமோ?
ஆமாம், வாக்கிங் போகணும். டெய்லி வெளிக்காற்று கொஞ்சம் உடம்புல படணுமா. அது இல்லாமல் ஏதோ வெயில்லாம் சாயங்காலம் உண்டுல, அதெல்லாம் கொஞ்சம் உடம்புல பட்டா உடம்புக்கு நல்லதான் டாக்டர் சொன்னாங்க. வீட்டுக்குள்ளேயே இருக்க எனக்கும் போர் அடிக்கி. நம்மலாம் வெளியே ஜாலியாக அலாந்தின ஆள். இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாமே ஆகிப்போச்சு. என்னத்தை சொல்ல.
இப்போ தெரியுதா எங்க நிலைமை? சும்மா ஓடிக்கிட்டு சாடிக்கிட்டு மாங்காய் பறிச்சுட்டு புளிய பறிச்சுக்கிட்டு உடைவியே. இப்போ புரியுதா எப்படின்னு?
பல்ல பல்ல காணிக்காத, தூங்கி தூங்கி. நானே சீவத்து போய் நடந்துட்டு இருக்கேன்.
என்னப்பா சேகரு, இதுக்கா மத்தியானம் லீவ் போட்ட? எங்களுக்கு ஒரு ஃபோன் அடிக்க வேண்டியதுன்னு. நாங்கள் சும்மா தானே இருக்கோம். அவள்கிட்ட அப்படியே பேசி பேசி கொஞ்சம் நடந்தாப்புலையும் இருக்கும், பேசினாப்புலையும் இருக்கும்ல. கொஞ்சம் அவளுக்கும் ஆறுதலாக இருக்குமே. பாவம், நீ வேலையை போட்டு லீவ் போட்டு வந்துருக்க. நாளைலேருந்து வேணா சொல்லு, நாங்கள் வேணா டெய்லி நான் நடக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போகிறோம்.
ஆ சரிங்கக்கா. உங்களை தான் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கா, யாரும் வரமாட்டேங்காங்க, பேசுறதுக்கு ஆள் இல்லை, வீட்டுக்குள்ளேயே அடைச்சி போட்டிருக்கீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. நீங்க வேணா கொஞ்சம் வாங்கக்கா, அடிக்கடி எல்லாரும் வீட்டுக்கு. இங்க இருந்து பேசிட்டு இருக்க, வீட்டுல இருந்து பேசிட்டு இருக்கீங்களா? கொஞ்சம் முடிஞ்சா வேணா கொஞ்சம் சாயங்காலம் வாக்கிங் கூட்டிட்டு போங்கக்கா.
சரிப்பா, எங்கள்கிட்ட சொல்லிட்டு நாங்கள் பார்த்துக்கிடுவோம். நீ இதை முதல்ல சொல்லியிருக்க வேண்டியதுதானே? நாங்களே டெய்லி வாக்கிங் கூட்டிட்டு போவோமே. அதுக்கு என்ன, நாளையிலேருந்து வந்துருதோம்.
வீட்டுக்குள்ளே இருக்க முடியலக்கா, வெக்க தாங்க முடியல. ஏசி போட்டால் எனக்கு மூக்கு அடைச்சிக்கிட்டே இருக்குது, சளி போல் இருக்குது. சரி ஏசி அணைப்பமேன்னு பார்த்தாச்சுன்னா வெக்க புழுக்கத்துல இருக்க முடியல. அதுலேயும் இருக்க முடியல, இதுலேயும் இருக்க முடியல. வீட்டுக்குள்ளே அடைச்சி போட்டாப்புல இருக்குது. நம்மலாம் எப்படிலாம் அலைஞ்ச ஆளுக்கா, அழுகையா வருதுக்கா.
ஆமா, என்ன செய்ய, எப்பவும் ஊருலயே திரிஞ்சுக்கிட்டே இருக்க முடியுமா? ஒரு நேரம் சுத்த வேண்டியதான். அப்புறம் பிள்ளை பொண்டாயாச்சுன்னா நல்லபடியா பெத்தெடுத்து பிள்ளைகளை படிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் பொறுப்புகள் தன்னால வந்துரும்ல.
என்னத்த பொறுப்போ பருப்போ, நான் மொத்தத்தில் நானாவே இல்லை. ஆமாம், லட்சுமி அக்காவை காணும். லட்சுமி அக்கா எங்க?
அதை ஏன் கேட்க? லட்சுமி அக்கா இப்போ வீட்டிலேயே இருக்கிறதில்ல. சும்மா அக்கா வீடு அக்கா வீடு அந்த பிள்ளைகளையும் கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க. அது இல்லாமல் இப்போ லீவ் வேறையா, எல்லாரும் போயிருக்கா போல. சத்தியா மாத்திரம் நேற்று வந்திருக்கா. அப்போ நேற்று வந்தாளா, அவளும் நாளைக்கு கிளம்பிடுவான்னு பூ மாதிரி தான் சொன்னா.
அப்படியா? லட்சுமி அக்கா இல்லையோ? அதான் கதவு அடைச்சு கிடக்கேன்னு பார்த்தேன். சாயங்காலம் கதவு அடைக்க மாட்டாங்களே, கதவு அடைச்சு கிடக்க என்னன்னு பார்த்தேன். அப்போ சத்யாவது இருப்பாளா, திறந்து போட வேண்டியதுதானே?
அவ ஒத்தையில இருப்பா, கதவை எப்படி திறந்து போட்டிருப்பா? அடைச்சிக்கிட்டு உள்ள படுத்திருப்பாளா இருக்கும்.
பத்தியா, லட்சுமி அக்கா முன்னாடிலாம் எங்கே போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு போவாங்க, இல்லை ஃபோனாவது அடிச்சு சொல்லுவாங்க, எங்கே போகிறேம்மா அங்கே போகிறேம்மா, வர 2 நாள் ஆகும் 3 நாள் ஆகும்னு. இப்போ எல்லாருமே என்ன மறந்தாச்சு பார்த்தீங்க.
அப்படிலாம் இல்லாம முன்னாடினா நீ வெட்டியா இருப்ப, உன்ட எல்லாரும் இல்லைன்னு சொல்லிட்டு போவா. இப்ப அப்படியா? குழந்தை உண்டாயிருக்க, சும்மா உன்ட இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா? ஒரு நேரம் படுத்து கிடப்ப, ஒரு நேரம் வாந்தி எடுத்து கிடப்ப, ஒரு நேரம் தின்னுக்கிட்டு கிடப்ப.
அதை தான் எல்லாருமே செய்வாங்களே. இல்லை சொல்லுங்க, முன்னாடி மாதிரி இப்போ யாருமே என்கிட்ட பேசுறது இல்லை. நான் என்னவோ தனியாக தனியாக ஒதுங்கின மாதிரி ஆயிட்டேன்.
அப்படிலாம் இல்லை நெட்டவள்ளி, ஏன் அப்படி நினைக்க? முன்னாடி நீ எல்லா வீட்டுக்கும் வருவ எடுப்ப, இப்போ நீ வர முடியல, அவ்வளோதான். நாங்களும் சும்மா உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு நல்லா இருக்குமா சொல்லு? நாங்கள் எப்பவும் போல் இங்கே வந்து பேசிக்கிட்டு பேன் பார்த்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு மாங்காய் பறிச்சு தின்னுட்டு அப்படி தான் இருக்கோம். சரி, குழந்தைய பெற்றா எல்லாம் சரியாயிரும் சரியா? போன நேரம் குழந்தைய எப்படி பார்க்கறதுக்கே கரெக்டாக இருக்கும். நாங்கள்லாம் இல்லையா, இப்படி தான் உன்ன மாதிரி தான் நாங்களும் இருந்தோம் ஆரம்பத்தில். அப்புறம் பாரு, குடும்பம் குட்டி பிள்ளைன்னு ஒன்றே பொறுப்பாக இருந்து தான் ஆகணும். வேறு என்ன செய்ய?